அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நாள் hyderabad-ல ஷாதாப் ஹோட்டலில் இருக்கோம். பிரியாணி சாப்பிட்றதுக்கு hyderabad-ல ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட்ணும். இப்போது நவாப் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கோம். நம்ம பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுங்க, நான் காமிக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து சுல்தான் பை கூட, எங்கள் ஒய்ஃபு, எங்கள் குழந்தை, எங்கள் ஒய்ஃப் கூட நம்ம இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம். சரிங்களா? அர்த்தரோல் அர்த்தரோல் அது நிறைய கூட்டம் இருக்குங்க இங்கே, நிறைய கூட்டம் இருக்குங்க. இந்த மாதிரி உட்காந்து தான் சாப்பிடணும். இந்த மாதிரி டேபிள் இருக்கும். இந்த மாதிரி டேபிளில் உட்காந்து மேலே உட்காந்து சாப்பிடணும். நாலு பேர் நம்ம உட்காந்து பிரியாணி பார்க்கலாம் எப்படி வருது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இங்கே பீஃப் இல்லையா பை, மட்டன் சிக்கன் இருக்கான், பீஃப் பிரியாணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னும் இருக்க ரெண்டு நாள் இருக்கிறோம், என்னன்னு பார்க்கலாம் பீஃப் எங்கே கிடைக்குதுன்னு. கிடைக்கும் கிடைக்காம இருக்கும் hyderabad-ல. ஆனால் நம்ம தெரியாமல் இங்கே வந்துட்டோம் இந்த ஹோட்டலுக்கு. நிறைய பேர் சொன்னாங்க இந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு சொல்லி பிரியாணி. ஸோ மட்டன் ஆர்டர் பண்ணியிருக்கோம், மட்டன் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு பீஃப் சாயங்காலம் பார்க்கலாம், ஷீக் கவாப் எல்லாம் charminar கிட்ட பார்க்கலாம் எப்படி இருக்கு. வந்துச்சு பாய் பிரியாணி, hyderabad பிரியாணி ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். ஆஹா ஆ நல்லா இருக்கு hyderabad பிரியாணி, நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் என் குழந்தை வேற சத்தாயிட்டு இங்கே வேணும் வேணும், நீங்கள் பாருங்க. அடுத்த ரோல் பாரும்மா, சும்மா இருப்பா. பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம் பை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன் hyderabad பிரியாணி. போடுங்க போய் பார்க்கலாம் எப்படி போடுறீங்க. तुम्हारा नाम भैया? ஆலம்கீர். ஆலம். சரி, நல்லா இருக்கு பேர் உங்களுது. செம்மையாக போட்டு விட்டார் இவர் மசாலாவோட. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பிடுங்க போய், எப்படி இருக்கு சொல்லுங்க சாப்பிட்டு. பிஸ்மில்லா. நல்லா இருக்கா? கறி எடுக்கணும், இப்படி போட்டு பிஸ்மில்லா வாலா பர்கத்தில்லா. ம் நல்லா இருக்கு. அவ்வளோலாம் ஒர்த்து இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நல்லா இருக்கு. இதோட நல்லா பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன் நான். வீட்டில் எங்கள் அம்மா சம் சமைப்பாங்க. ஆனால் திரும்ப ஒரு இல்லை நம்மளுக்கு தெரியாது, சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஏய், எதுக்கு நான் இது நல்லா இல்லைன்னு சொன்னேன்? மேபி இது பீஃப் இல்ல. சாப்பிட்டாச்சு போய். என்ன கேட்டால் அவ்வளோ எல்லாம் ஒர்த்து இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதோட நல்லா பண்ணுவாங்க எங்கள் அம்மா வீட்டில் பிரியாணி. ஆனால் அதுவும் நல்லா சாப்பிடணும்னு பார்த்தா வாணியம்பாடியில் பார்த்தா வாணியம்பாடி பிரியாணியும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போதைக்கு என்ன கேட்டால் இந்த ஹோட்டலு இந்த ஹோட்டல் தான் சொல்லுவேன் நான். பார்க்கலாம், வேறு ஹோட்டலில் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வேறு ஹோட்டலில் எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கே போய் சாப்பிட்டுட்டு இப்போ charminarக்கு போகலாம். Charminar அங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். காமிங்கம்மா அங்கே Charminar பரவா தெரியுதா? மினார் ரெண்டு மினார் தெரியுது. அங்கேருந்து பார்க்கலாம் போயிட்டு. இப்போ நம்ம charminar முன்னாடி வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் வந்துட்டுக்கிறோம். ஆனால் இங்கே ஜூஸ் குடிக்கிறான்னு சொல்லி சுல்தான் பாய் சொன்னார், ஜூஸ் குடிக்கலாம், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி. அங்கே பாருங்க charminarோட கொஞ்சம் ஒரு மினார் தெரியுது. அங்கே பாருங்க Charminar கிட்ட ரொம்ப கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஆக்சுவலாக என்ன ஆகுதுன்னா இங்கே ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துல நம்ம நின்றுன்னு இருப்போம் இங்கே. அதனால சீக்கிரமாக போக முடியல Charminar கிட்ட. ம் சிவா பாருங்க, இது Charminar உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரோடு அப்படியே இங்கே வந்தோம்னா இந்த மாதிரி இருக்கு. என்ன போனால் ரொம்ப தூரமாக தெரியுதுயா? ஆனால் எனக்கு கிட்ட கிட்டேயா தான் தெரியுது. சரி, இன்னும் முன்னாடி போய் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் இருக்குது எல்லாமே. இங்கே கல்ச்சு வருது ஆட்டோ சொல்லுங்க. ஆ லீவா லீவா பைசா. இங்கே ஒரு என்ட்ரன்ஸு. ஆ இது வா, இது ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குங்க. இங்கே முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கு. இதுக்கு ஆப்போசிட் பின்னாடியும் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கு. ஸோ நாலா பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது இதுக்கு charminarக்கு. இதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே ஆட்டோ இது வண்டி போகிறதில்ல.
أسماء ترسوم ألحان الوفا كلما يبدو بديعا.
Charminar கிட்ட வந்துட்டோம் ஆல்மோஸ்ட். இப்போதான் Charminar.
ترتوي بالحب قد بعثت ألفاظها فرحة تروى بأمطار. كذاك شيماء تسقي الروح بهجتها وتنتقي حبها من غير اختار. كذاك شيماء تسقي الروح بهجتها وتنتقي حبها من غير اختار. كل التباريك تجريها يا وبها كل الدعاء إلى رحمننا الباري، بأن يفيض عليك الله نعمته ذرية تزدهي في كوننا الساري. كل التباريك تجريها يا وبها.
அங்க ஊண்டெல்லாம் இருக்கு. ஊண்டுன்னு சொல்கிறேன் பாரு, ஒட்டகம்லாம் இருக்குங்க. ஒட்டகம் லைட் எல்லாம் போட்டாச்சுங்க. Charminarல லைட் எல்லாம் போட்டுக்கிறாருங்க இப்போ.
ரெட் ஆயிடுச்சு. என் குழந்தை தூங்கிங்கிறான், நல்லா தூங்கிங்கிறான் போல என் குழந்தை. மஷல்லா. இங்கே hyderabad கிட்ட, நீ hyderabad ல charminar கிட்ட நின்னுங்கிறோம் இப்போ நம்ம. இங்கே உட்காந்து குடிக்கலாம், டீ வாங்க போயிட்டு. ஏ சுல்தான் பாய், எங்க போய் எங்கப்பா டீ கடை இப்போ? இங்கேயா உள்ளையா? எங்க எங்க உள்ளையா? வாங்க போலாம். நீங்க உட்காந்து குடிக்கிறதுக்கு இடம் இருக்கு, உள்ள போயிட்டு உட்காந்து குடிச்சிக்கலாம். நாபியா
அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
சொல்லுமா அண்ணாபியா, தமிழ்நாட்டு பீப்புள் ஏதாவது சொல்லுமா? தமிழ் பீப்புளுக்கு, தமிழ் பசங்களுக்கு ஏதாவது சொல்லுமா? சரி சரி. அண்ணாபியா, உனக்கு தமிழ் தெரியுமா?
என்ன அம்மா தெரியுமா?
தமிழ் தெரியுமா? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? சுல்தான் பாய், தமிழ் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? உங்களுக்கு தமிழ் பிடிக்குமா பிடிக்காதா? பிடி பிடி. டீ சொல்லியிருக்கோம். இங்கே இரானி டீ செம்மையாக இருக்குமா hyderabad. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சுஸ்தாயிட்டு இருப்போம். சுல்தானும் நாளைக்கு வருவாயிரம் தோன்றது. ஏன்னா இங்கே charminar கிட்ட போய் டிக்கெட் வாங்கன்னு பார்த்தா அஞ்சரை மணிக்கு க்ளோஸ் தான். டிரைவர் என்ன சொன்னா, வரும்போது ஏழு மணி வரைக்கும் இருப்பான்னு சொன்னாங்க. இங்கே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அசத் சாபு பி டீமா, பிஜேபியோட பி டீம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? கழுதைக்கு என்ன தெரியும் கற்பூர வாசனை? அந்த மாதிரி விஷயம். சரி, இது பாருவாங்க வாங்க. இப்போ டீ குடிக்கலாம், டீ ஒன்று ஒன்று.
من غير إقتار، كذاك شيماء.